உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆற்றில் பாய்ந்த ஜீப், துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்த இளம் சகோதரர்கள். மன்னார் வைத்தியசாலை வைத்தியருக்கு உயிர் அச்சுறுத்தல், சுகாதார அமைச்சுக்கு சென்ற கடிதம். நாடு முழுவதும் எரிவாயுக்கு தட்டுப்பாடு, முண்டியடிக்கும் மக்கள். யாழில் அம்மன் ஆலயத்திற்கு செல்ல கட்டுப்பாடு விதித்த இராணுவம். அனுரவை கவிழ்ப்பதற்கு மஹிந்த வகுக்கும் வியூகம். பிரான்சில் வரலாறு காணாத பனிப்பொழிவு, பல விமானங்கள் ரத்து.
இனி விரிவான செய்திகள்.
குளியாப்பிட்டிய ஹெட்டிப்புல வீதியில் கம்பரபுல பாலத்திற்கருகில் ஜீப் வண்டியொன்று வீதியை விட்டு விலகி புஜ்கமுவ ஓயாவில் பாய்ந்து விபத்திற்குள்ளானதில் இருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. குளியாப்பிட்டியவிலிருந்து ஹெட்டிப்புல நோக்கி பயணித்த ஜீப் இவ்வாறு விபத்திற்குள்ளாகியுள்ளது. கிரேன் உதவியோடு நீரில் மூழ்கிய ஜீப் மீட்கப்பட்டதுடன் உள்ளே சிக்கியிருந்த இருவர் குளியாப்பட்டி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தனர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய குருநாகல் பகுதியை சேர்ந்த சகோதரர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் சாலையின் வளைவு பகுதியில் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து ஓடையில் விழுந்ததாக தெரியவந்துள்ளது. சடலங்கள் குளியாப்பட்டி ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட இளம் தாய் சிசு உயிரிழந்ததைத் தொடர்ந்து பதற்றம் அதிகரித்த நிலையில் தற்போது அந்த மாவட்டத்தின் வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம்ஹானியா இடமாற்றம் கோரி கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் வைத்தியர் அசாத் எம்ஹானிபா இந்த கடிதத்தை கையளித்துள்ளார். குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற துரதிருஷ்டவசமான சம்பவத்தை தொடர்ந்து ஒரு குழுவினர் பிரசவ அறையில் நுழைந்து அங்கிருந்த பொருட்களை உடைத்து சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நிலைமையை சமாளிப்பதற்கு போலீசாரை நாடிய போதும் தனிப்பட்ட முறையில் தன்னை குறிவைத்து தாக்கியதாகவும் தன்னை கொலையாளி என அழைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். தனக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் சில தரப்பினர் தன்னை அச்சுறுத்தியதாகவும் கூறியுள்ளார். ஆகவே தனக்கு இடமாற்றம் வேண்டும் என கூறி வைத்தியர் அசாத் எம் ஹனிபா கடிதத்தை கையளித்துள்ளார். நாடு முழுவதும் லாஃப் எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிவாயு விற்பனை பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர். லாஃப் எரிவாயு விற்பனை நிலையங்களில் கூட எரிவாயுவை கொள்வனவு செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் கூறியுள்ளனர். இது தொடர்பில் லாஃப் எரிவாயு நிறுவனத்தின் விற்பனை பிரதிநிதி ஒருவர் கூறியதாவது: தனது விநியோக நிறுவனத்திடமிருந்து விநியோகிப்பதற்கு தேவையான எரிவாயு இருப்புகளை கடந்த செப்டம்பர் மாத இறுதியிலிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை என்று கூறியுள்ளார். இதன் காரணமாக லாஃப் எரிவாயு வாடிக்கையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த நிலைமையால் நாடளாவிய ரீதியிலுள்ள லாஃப் எரிவாயு விற்பனை நிலையங்களிலும் லாஃப் எரிவாயு இல்லாமை மக்கள் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். மத்திய கிழக்கில் ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமாக எரிவாயுவை ஏற்றிய கப்பல் நாட்டை வந்தடைய காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் லாஃப் எரிவாயு நிறுவனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு கட்டுப்பாடுகளுடன் செல்லவே இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி குறித்த பகுதியிலிருந்து மக்கள் வெளியேறியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதி ராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. இந்த நிலையில் யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கால பகுதியில் மறைந்த முன்னாள் அமைச்சர் தீனா மகேஸ்வரன் ராணுவ தரப்புகளுடன் பேச்சுக்களை நடாத்தி ஆலயத்திற்கு மாத்திரம் மக்கள் செல்வதற்கு அனுமதி பெற்று வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கால பகுதியில் சமாதான பேச்சுவார்த்தைகள் குழப்பம் அடைந்ததை அடுத்து மக்கள் ஆலயத்திற்கு செல்ல ராணுவத்தினர் அனுமதி மறுத்தனர். இவ்வாறான சூழலில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பலாலி ராஜராஜேஸ்வரி அம்பாள் கோயில் உட்பட கட்டுவன் அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயில், வசாவிளான் மணம்புரை கோயில், வசாவிளான் சிவன் கோயில், வசாவிளான் நாக கோயில், பலாலி நாகதம்பிரான் கோயில், பலாலி சக்தி வெளி முருகன் கோயில் என்பவற்றில் பிரதி வெள்ளிக்கிழமைகளில் பூஜைகள் செய்ய பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டு கட்டுப்பாடுகளுடன் ஆலயத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை முதல் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆலயத்திற்கு தினமும் மக்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என செய்திகள் வெளியாகியுள்ளன. இருந்தபோதிலும் ஆலயத்திற்கு செல்லும் மக்கள் கட்டுப்பாடுகளுடன் செல்லவே ராணுவத்தினர் அனுமதித்துள்ளதோடு ராணுவ உயர் பாதுகாப்பு வேலிகள் பின்னகர்த்தி உரிய முறையில் அமைக்கவில்லை என்றும் அவற்றினை உரிய முறையில் அமைத்த பின்னர் டிசம்பர் மாதம் நான்காம் தேதிக்கு பின்னரே உத்தியோகபூர்வமாக ஆலயத்தினை கையளிக்க உள்ளதாகவும் ராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கடந்த காலங்களில் பிரதிநிதித்துவப்படுத்தி பின்னர் பிரிந்து சென்ற உறுப்பினர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைப்பதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிய வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் இந்த பேச்சுவார்த்தைகள் இடம்பெற உள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி மொட்டு கட்சியிலிருந்து தற்போது நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த கட்சியிலிருந்து விலகி ஏனைய கட்சிகளில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவான நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றத்தில் ஒரே குழுவாக செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். இதேவேளை நாடாளுமன்றில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்த குழுவில் சேர்ப்பது குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கவனம் செலுத்தி வருவதாக மேலும் செய்திகள் வெளியாகியுள்ளன. பிரான்சில் கடுமையான பனிப்பொழிவு நிலவி வருவதனால் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பிரான்சின் பல நகரங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் ஒரு லட்சம் வீடுகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாதுகாப்பு கருதி பல தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்சில் வரும் வாரங்களில் அதிகளவில் பனிப்பொழிவு இருக்கும் என்றும் அந்நாட்டின் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆற்றில் பாய்ந்த ஜீப், துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்த இளம் சகோதரர்கள். மன்னார் வைத்தியசாலை வைத்தியருக்கு உயிர் அச்சுறுத்தல், சுகாதார அமைச்சுக்கு சென்ற கடிதம். நாடு முழுவதும் எரிவாயுக்கு தட்டுப்பாடு-முண்டியடிக்கும் மக்கள். யாழில் அம்மன் ஆலயத்திற்கு செல்ல கட்டுப்பாடு விதித்த இராணுவம். அனுரவை கவிழ்ப்பதற்கு மஹிந்த வகுக்கும் வியூகம். பிரான்சில் வரலாறு காணாத பனிப்பொழிவு, பல விமானங்கள் ரத்து. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.